நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் ஒரு செயலில் படிப்பாக இருக்கட்டும், அது வேலையாக இருக்கட்டும், எதுலையாவது நம்ம 100% நம்ம எஃபெக்ட் கொடுத்துருப்போம், ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்போம், முயற்சி செஞ்சுருப்போம், நம்மளால் என்னென்னலாம் செய்ய முடியுதோ அவ்வளோதும் செஞ்சுருப்போம். ஆனால் நாம் ஒரு எய்ம் வச்சுருப்போம். இந்த எய்ம் வந்து இந்த இது அதை நம்ம எய்ம் அதை வெற்றின்னு கூட சொல்லலாம். இதுதான் எனக்கு வெற்றி, நான் இவ்வளோ மாணவர்களாக இருந்தால் இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும், நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டாக வரணும், இல்லை கிளாஸ் ஃபஸ்ட்டாக வரணும், அதை மாதிரி இவ்வளோ டார்கெட் வச்சுட்டு பண்ணுவோம். இல்லை ஜாப்லனா நான் இந்த பொசிஷன் அடையணும், நான் இந்த அளவு வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம், முயற்சி செய்வோம் இல்லைங்களா? எல்லாருக்குமே அதுதானேங்க. எல்லாருமே நாம் வெற்றி அடையணும், நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நம்ம முழு மனதோடு தான் செய்வோம். எல்லாருமே நம்ம அதுக்கான முயற்சிகள் சில பேர் செய்யாமல் இருக்கலாம். ஆனால் நாம் ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி முயற்சி செஞ்சு ஒரு ரிசல்ட்டு, ஒரு வெற்றி, அதை நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். அதனுடைய ரிசல்ட்டை எது வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய ஃபோக்கஸ் ஒன்லி உங்களுடைய முயற்சிகள்லையும் உங்கள் ஹார்ட் ஒர்க்லேயும் நீங்கள் செய்கிற எஃபர்ட்டில் அதில் மட்டும் இருந்துச்சுனாலே போதுமே ஒழிய, நீங்கள் அந்த கிடைக்கக்கூடிய அந்த ஃபைனல் அந்த ரிசல்ட்டோ அந்த வெற்றியையோ நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாதுங்க. நாமளால் முடிஞ்ச முயற்சியை கொடுத்துடணும் முடிய நாம் அந்த ரிசல்ட்டையே நம்ம நோக்கிட்டு இருந்தோம்னு வச்சுங்களேன், நம்மளுக்கு நிம்மதி இல்லாத போயிடும். இந்த ஹார்ட் ஒர்க்கும் நம்மளால் பண்ண முடியாமல் போயிடும். நாம் ஒர்க் பண்ணும் பொழுதும் நம்மளான எஃபர்ட்டை மட்டும்தான் கொடுக்கணும். நம்மளான முயற்சிகளை நம்மள மட்டும் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. அப்புறம் அந்த ஒரு ரிசல்ட் வந்துடுது. ரிசல்ட்டோ இல்லை நீங்கள் தொழிலில் ஒரு நடக்கிற இடமோ வெற்றியோ அடைய முடியல அப்படின்னா அது ஏன் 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 அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்குல்ல, ஏன்னு கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியில் வர்றது ஓகே தான். ஆனால் எப்போ பார்த்தாலும் அந்த மனச்சு உளைச்சல்ல நம்ம இவ்வளோ உழைச்சமே, நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணணுமே, ஏன் நம்மளுக்கு மட்டும் இல்லை, நாம் ஏன் இலக்கை அடைய முடியல, நம்ம ஏன் ஃபஸ்ட் மார்க் வாங்க முடியல, நம்ம ஏன் இந்த இடத்த போய் நெருங்க முடியல, இவ்வளோதுக்கு நம்மளுக்கு வெற்றி இல்லையே அப்படின்னு இந்த ஏன் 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 அப்படிங்கிற கேள்வி நம்ம மண்டையை போட்டு குடஞ்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணு கிடைக்கலையே அப்படின்னு நாம் நினைக்கிறத நம்ம அவாய்ட் பண்ணிடணும். எப்பொழுதுமே நம்மளுடைய உழைப்பு மட்டும் நம்ம செஞ்சுட்டு அதனுடைய எதிர்பார்ப்பை நம்ம கடவுள் மேலே விட்டுடலாம். அது எது வேணாலும் நடக்கலாம். அதெல்லாம் நம்மளை கை மீறின விஷயங்கள். அந்த கை மீறின விஷயங்களை நினச்சி நம்மளை கவலைப்படாமல் இருக்கிறது தான் நம்மளுக்கு நல்லது இல்லைங்களா? அதை Acceptance, இதுதான் நாம் அக்செப்ட் பண்ணிக்கணும். நாம் ஃபஸ்ட்டு நம்ம அக்செப்ட் பண்ணாதான் மற்றவங்க நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அதாவது நாம் ஒர்க் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கான எஃபர்ட்டு நம்ம போட்டாச்சு, அதுக்கடுத்து என்ன அதை செய்வோம், அதில் அதை அடுத்த ஸ்டெப் எடுத்து வைப்போம் அப்படிங்கிறதுல நாம் தெளிவாக இருந்துடணும். இன்னொன்று விஷயம், நாம் தோல்வியை கண்டு ரொம்ப துவண்டு போயிடுவோம், ரொம்ப மன வளைச்சலாகி அதுலேருந்து மீண்டு வரத்துக்கு ரொம்ப கஷ்டமான நிலைக்கு போகிறோம். ஆனால் அதனால சின்ன சின்ன வெற்றிகள், நம்மளுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் நம்ம கொண்டாட மறந்துடுறோம், கொண்டாடுறதும் இல்லை. வெற்றி கிடச்சிச்சு அப்படின்ட்டு மூவ் ஆன் ஆயிடுறோம். இல்லை, சின்ன சின்ன வெற்றிகளையும் நாம் அக்செப்ட் பண்ணிட்டு அதையும் நாம் செலப்ரேட் பண்ணிக்கணும் நம்மளுக்குள்ளே. அதை நாம் மகிழ்ச்சியாக நாம் கொண்டாடிக்கணும். அதுதான் நம்மளுக்கு மூவ் ஆனதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் நம்மளுடைய ரிசல்ட்டு, அந்த முடிவு, வெற்றி இது நம்மளுக்கு கிடைக்காத பொழுதோ இல்லை கிடைச்ச அந்த வெற்றியின் பொழுதோ நாம் எதிர்பார்க்கறது என்னன்னா, அடுத்தவங்கள்ட்டேருந்து நம்மளுக்கு ஆறுதல். தோல்வி அடைஞ்சோம்னா நம்ம ஆறுதலை எதிர்பார்க்குறோம், வெற்றி அடைஞ்சோம்னா பாராட்டுகளை எதிர்பார்க்குறோம். அதில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னு வச்சிங்களேன், நீங்கள் உங்களுடைய தோல்விக்கு அடுத்தவங்க யாருமே உங்களை கை கொடுத்து தூக்கிலாம் உங்களை சொல்யூஷன் ஃபுல்லாக உங்களுக்கு அவங்க செய்ய முடியாது. ஒரு மருந்தாக வேணால் இருக்கலாம், ஒரு உங்களை அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வர ஒரு படிக்கல்லாக இருக்கலாம், அவ்வளோதான். அதை எல்லாரும் செய்வாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறதும் தப்பு. சில பேர் வந்து அந்த தோல்வியை சில பேரண்ட்ஸ்லாம் ரொம்ப திட்டி அவங்கள நம்மளை டவுன் ஆக்குறவங்களும் இருக்கிறாங்க. அது நம்மளுடைய முயற்சி ஒர்க் பண்ணுறது எல்லாத்தையும் விட்டு சில டவுன் பண்ணுறவங்களும் இருக்காங்க, செலவு பண்ணுற ரிலேட்டிவ்ஸ்லாம் இருக்காங்க. நம்ம அதனால் நம்ம அதை எதிர்பார்க்காம இருக்கிறது தான் மற்றவர்கள்ட்ட ஆறுதல், பச்சாபிதாபம் இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க தேவையில்லை. நம்மளுக்கு தோன்றிருக்கு நம்மளை கை கொடுத்து தூக்கி விடணும் இப்படி நம்மளை மனசு நினைக்க தோணும். இவங்க கேட்கல பாரு, அவங்க கேட்கல பாரு, என்னுடைய கஷ்டம் நம்ம வெற்றி இப்படி அடையலைன்னு கேட்கல அப்படின்றதுக்கு இந்த தோல்வியின் பொழுது இந்த எண்ணங்கள் வரதான் செய்யும். அதை மாதிரி வெற்றி அடைஞ்சவங்களும் நம்மளை பாராட்டணும் பாராட்டணும் அப்படின்னு மற்றவங்க நாம் எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? அது தேவையில்லை. நாமளை நாமளே தான் பாராட்டிக்கணும். தோல்வி காணும் பொழுதும் நாமளை நாம தான் தட்டி கொடுத்துக்கணும். வெற்றி அடையும் பொழுதும் அந்த மனநிலை வந்துட்டுன்னு வச்சுங்களேன், யாருக்குமே ஒரு வெற்றியும் தோல்வியும் சமநிலையில எடுத்துகிட்டு போகிற அந்த பக்குவம் தானாகவே வந்துடும். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாம் லோன்லினஸ், சில பேருக்கு அந்த தோல்விகளில் லோன்லினஸ் வர்றது இயற்கை தான். அந்த லோன்லினஸ் வரும், நம்மளுக்கு பிடிக்காமல் இருக்கும். அந்த லோன்லினஸ் வரக்குள்ள அதை நாம் நெகட்டிவ் வேயாக எடுத்துக்கக்கூடாது. அந்த நெகட்டிவ் வேயாக எடுத்துக்காம அந்த லோன்லினஸை நம்ம பாசிட்டிவ் வேவாக எப்படி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாசிட்டிவாக எப்படி எடுத்துக்கிறதுனா, அந்த லோன்லினஸ் நம்மளுக்கு இருக்கும் பொழுது தான் நிறைய நம்மளுக்கு திங்க் பண்ணுறதுக்கு தோணும். அந்த திங்க் பண்ண திங்க் பண்ண நம்மளுக்கு அதுலேருந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை நம்ம பாசிட்டிவ் வேல யூஸ் பண்ணிக்கணும். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த லோன்லினஸ் தான் நிறைய கவிதை, கட்டுரை இதை மாதிரிலாம் எழுதுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பொழுது தான் நம்மளுக்கு தனிமையில் இருக்கும் பொழுது நம்மளுக்கு நிறைய ஐடியாஸு, நாலேஜு எல்லாமே நம்மளை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உதவும். அப்போ நம்ம அந்த லோன்லினஸை நம்ம பாசிட்டிவ் வேலை எடுத்துகிட்டு போகிறது இன்னொன்று முக்கியம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம தோல் சாயறதுக்கு தோளில் சாயறதுக்கு ஒரு நம்ம தோள் தேடுவோம் இல்லைங்களா? ஒரு சாஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் பொழுதோ இல்லை ஒரு அது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு அது கிடைக்கும். அவங்க டக்குன்னு அதுலேருந்து வெளியில் வந்துடுவாங்க. எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்போ நம்ம தோள் சாயறதுக்கு ஒரு நம்மளை ஆறுதல் படுத்துறதுக்கு, நம்மளை பாராட்டுறதுக்கு நம்ம ஒரு ஆளை தேடிட்டு இருக்கோம்ல, அதுக்கு பதில் நாம் தேடுறது ரொம்ப முக்கியமாக நம்மளை படைச்ச கடவுளை தேடலாங்க. ஏன்னா கடவுளுங்கிறவர் இருக்கிறாரு. ஏன்னா இந்த உலகத்தில் என்னென்னமோ விஷயங்கள்லாம் நடக்குது, அதெல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய விஷயங்களா நம்மளை கைமீறியே போன விஷயங்களா இருக்குது. அப்போ கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்ம நம்பணும்ல. அப்போ நம்மளுடைய நம்பிக்கையை நம்மளோட கடவுள் மேலே போய் நீங்கள் செலுத்திடணும். கடவுள்கிட்ட போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, மனமாற வேண்டுங்க. அந்த மனமாற நீங்கள் பிரார்த்தனை பண்ண பண்ண உங்களுக்கு ஒரு அந்த நம்பிக்கை வருது பாருங்க, கடவுள் மேலே நம்பிக்கை. அது உங்கள் மேலே நம்பிக்கையாக அது தானாக கன்வெர்ட் ஆகிடும். கன்வெர்ட் ஆகி நம்பிக்கை உள்ளவர்களாக நீங்கள் எழுந்து வர்றதுக்கு உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, எவ்வளோ Acceptance, நம்ம வெற்றியையும் தோல்வியையும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அக்செப்ட் பண்ணிக்கிறோமோ இதையும் நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். எதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் செல்ஃப் லவ் பண்ணுறது, செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிறது, எல்லாத்துலேயுமே செல்ஃப் நாமளை தேத்திக்கிறது, நாமளே Motivation பண்ணிக்கிறது, இதில் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதுலேருந்து நம்ம வெளிவந்துடவே கூடாது. நம்ம செல்ஃப் லவ்ங்கிறது நம்ம முக்கியம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த தோல்வி சமயத்தில் அந்த செல்ஃப் லவ்வை விட்டுருவாங்க. நம்ம மேலேயே நம்மளுக்கு வெறுப்பை உண்டாக்கிக்குவாங்க. இல்லை, நீங்கள் அந்த நேரத்தில் உணரணும், நீங்கள் செல்ஃப் லவ் பண்ணணும். பரவாயில்லையே, இவ்வளோ முயற்சி நம்மளால் எடுக்க முடியுதா, இவ்வளோ ஸ்டெப் நம்மளால் எடுத்திருக்க முடியுதா, இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்க முடியுதா, இவ்வளோ நம்ம செஞ்சோமா அப்பா அப்படின்னு நம்மளே நம்மளை பாராட்டிக்கணும். பரவாயில்லையே, இவ்வளோ தூரம் வந்திருக்கோம், நம்ம இன்னும் அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம போகிறதுக்கு இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தோம்னா நம்ம செல்ஃப் லவ் நம்மளுக்கு வரும், செல்ஃப் ரெஸ்பெக்ட் வரும், நம்ம மேலேயே நம்மளுக்கு ஒரு மரியாதை வரும், நாம் உழைச்ச உழைப்புக்கு நாமளே தட்டி கொடுத்துக்கிறதுக்கு தோணும், கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு வரும். செல்ஃப் கான்ஃபிடென்ட் நம்மளுக்கு நம்ம லவ் பண்ண நம்மளே செல்ஃப் லவ் பண்ண ஆரம்பிச்சுனா நம்மளுக்கே கான்ஃபிடென்ட் நம்மளுக்கே வரும். நாமளே பாராட்டிப்போம், நாமளே நம்மளுக்கு ஆறுதல் சொல்லிப்போம், நாமளே நம்மளை Motivation பண்ணிப்போம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கான ஒரு உந்துதலாக இருக்கும் அப்படிங்கிறதான் எப்பொழுதுமே நாம் நீங்கள் இதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, உங்களுடைய உழைப்பை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. உழைப்புக்கு பலன் நிச்சயமாக இருக்கும். அது உங்களை நீங்கள் ஒரு எய்ம் வச்சுருப்பீங்களே, அந்த எய்மை விட நீங்கள் ஒரு படி ஸ்டெப்பு எடுத்து வச்சுருக்கீங்களே, அந்த ஸ்டெப்புக்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணீங்க, அதை நினச்சி பெருமை அடைங்க, பெரிய பெருமை அடைங்க. நம்மளுக்கு வெற்றி இன்னும் பக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்துக்குங்க. அடுத்த ஸ்டெப்பை மூவ் ஆன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அடுத்த ஸ்டெச்சுக்கு நம்ம மூவ் ஆகிடணும் அப்படிங்கிற நம்ம மனநிலையை நாம் வளர்த்துக்கணும்.
அதாவது நம்மளுக்குள்ளேயே கம்ஃபோர்ட் சோன் தேடிக்கணும். கம்ஃபோர்ட்டுங்கிறது அவ்வளோ முக்கியம் லைஃபுக்கு. நம்ம இந்த கம்ஃபோர்ட் சோன் நமக்குள்ளேயே நம்ம தேடிக்கணும். இன்னொன்று, சில பேர் போல நமக்கு யாருமே இல்லை, என்னை கண்டுக்கவே இல்லை, எனக்கு யாரும் கிடையாது, என்னை பார்த்துக்க மாட்டாங்க, என் சிஸ்டர் பார்ப்பாங்க, எங்கள் அம்மா வந்து எங்கள் தம்பியை பார்ப்பாங்க, அண்ணன், இதை மாதிரி புலம்புறோம் இல்லையா? அது தேவையில்லை. நம்மளையே கம்ஃபோர்ட் சோன் நம்மளுக்குள்ளேயே தேடிக்கணும். நம்மளுக்கு இருக்கிறாங்க, நம்மளுக்கு இருக்குது, நம்மளுக்கு கடவுள் நம்மளுக்கு நம்ம நிற்கிறதுக்கான இடத்தையே நம்மளுக்கு பிரபஞ்சத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்கு. இந்த இடத்துல நாம் இருக்கிறோம், இந்த வாழ்கிற வாழ்க்கைக்கு நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கிறதுக்கான கொடுத்துருக்கிறாரு, நம்ம உடை உடுத்துறதுக்கு உடை கிடைக்குது, நம்மளுக்கு என்னென்னலாம் கிடைச்சிருக்கோ சின்ன சின்ன விஷயம்லாம் அதுக்கெல்லாம் நாம் சந்தோஷப்பட்டோம்னா, நன்றியோடு இருந்தோம்னாலே நம்மளுக்கு எதுவும் இல்லை, நம்மளுக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற நினைப்பே நம்மளுக்கு வராது. இப்போ நாம் கை கால் எல்லாமே எந்த பாற்றும் நல்ல விதமாக இருக்கிறோம்ல, அதுக்கே நம்ம கடவுளுக்கு நன்றி சொன்னீங்கன்னா நம்ம நன்றியுடையவராக இருக்கிறோம், நம்மளுக்கு எதுவும் இல்லை அப்படிங்கிற அந்த உணர்வு வராது. ஒருத்தங்களை பார்த்தீங்கன்னா எவ்வளோ அதுக்கெல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளை கடவுள் இந்த வரைக்கும் ஆரோக்கியம் வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம நினச்சோம்னாலே நம்மளுடைய தோல்வியெல்லாம் நம்மளுக்கு பெருசாக தெரியவே தெரியாது. நம்மளுக்கு இருக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்கிறாரு, அது சொந்த இடமா இருக்கலாம், வாடகை இடமா இருக்கலாம், அந்த இடத்த நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்கிறாரு. நம்மளுக்கு உண்றதுக்கு உணவு கொடுத்துருக்கிறாரு, நம்மளுக்கு உழைக்கிறதுக்கு கை கால்களை கொடுத்துருக்கிறாரு, நாம் மூளையை வேலை செய்யறதுக்கு நம்ம மனநிலையை திடமாக கொடுத்துருக்கிறாரு. இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம் நன்றி சொல்ல சொல்ல நாம் அடுத்தவங்க மேலே அந்த கோபமே வராமல் நன்றி உணர்வோடையே நம்மளுக்கு பார்க்க தோணுங்க. ஆக நாம் நம்மளால் முடிஞ்ச ஒர்க் ஹார்டு அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பலனை எதிர்பார்க்காதீங்க. பலன் உங்களுடைய நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பலன் உங்களுக்கு விரைவில் உங்களை வந்து சேர்ந்தேங்கிறதாங்க விதி. ஆக நாம் கடவுளை நம்புவோம், நம்ம மனசை நம்புவோம். நம்ம மனசுக்கு நாம தாங்க ஆறுதல், நமக்கு தான் நாமளே கம்ஃபர்ட் ஜோன் கொடுத்துக்கிட்டு நம்ம மூவ் ஆன் ஆகிட்டே இருக்கணுங்க. Acceptance ரொம்ப முக்கியங்க. Acceptance தான் நம்ம வாழ்க்கையை நம்மளை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டுட்டு போவோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.